நான் முந்தாநேற்று மதியம் வந்துட்டு நாங்கள் பாப்பாவுக்கு சாமி 30 சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மதியம் 3 மணிக்கு எங்களை வர சொல்லியிருந்தாங்க. 12 மணிக்கு ஃபஸ்ட்டு வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 12 மணிக்கு வர முடியாதுங்க சார், எங்களால் 3 மணிக்கு தான் சாமி கும்பிட்டு முடிக்க முடியும், அதுக்கப்புறம் தான் வர முடியும்னு சொல்லியிருந்தோம். 3 மணிக்கு மேலே எங்களுக்கு வண்டி அனுப்பி விட்டாங்க. இங்கேருந்து வந்துட்டு வெண்ணமலைக்கு இங்கேருந்து கார் வச்சு கார்லேருந்து வெண்ணமலை கோயில்கிட்ட வந்துட்டு பஸ் நின்றுச்சு. அங்கே வந்துட்டு எங்களை அழைச்சிட்டு போனாங்க சார். அங்கேருந்து நாங்கள் வெண்ணமலைலேருந்து நேராக ஸ்லீப்பர் பஸ்ஸில் சென்னை போனோம். அங்கே போய்ட்டு அங்கே எங்களுக்கு ரூம்லாம் அலாட் பண்ணி வச்சுருந்தாங்க. போகிற வழியில் எங்களுக்கு சாப்பாடெலாம் சர்வீஸ் சர்வ் பண்ணாங்க, சாப்பிட்டோம். அங்கேருந்து ஒரு ஹோட்டலில் எங்களுக்கு தங்க வச்சு, மகாபலிபுரத்தில் தங்க வச்சு எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்தாங்க. அடுத்து நான் நேற்று காலையில் 7:30 மணிக்கு எல்லாம் வந்துட்டு விஜய் சாரை பார்க்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு நம்ம வீட்டுக்கு வந்து எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி வந்துட்டு அவர் தனியாக ஒரு ரூமில் இருந்தார். இல்லை ஒவ்வொரு ஃபேமிலியாக இப்போ வந்து நம்ம எங்கள் ஃபேமிலிலேருந்து நாங்கள் 8 பேர் போயிருந்தோம். நாங்கள் 8 பேருமே போய் பார்த்தோம். அந்த ரூமில் அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். ஒரு பாடி கார்டு இல்லை, ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இல்லை, அவருக்கு பிஏ அசிஸ்டன்ட் இந்த மாதிரி யாருமே கூட இல்லை. நாங்கள் 8 பேர் சேர்ந்து அவர் அடிச்சிருந்தா கூட அந்த இடத்துல அவரை காப்பாற்றிக்க யாரும் வர முடியாது. அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஃபோன்லாம் உள்ளே கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃபோனில் நாங்கள் எதுக்கும் உள்ளே கொண்டு போகலைங்க சார். அதே மாதிரி வந்துட்டு எங்களுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே போனோன்னா வந்துட்டு நாங்கள் சாரி கேட்டோம். ஏன்னா வந்துட்டு நாங்கள் அவர் வந்துட்டு சொன்னது என்னென்னா, குழந்தைங்க லேடிஸ்லாம் கூப்பிட்டு வர வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்தனால சாரி சொன்னோம். அவரும் இப்போ இந்த மாதிரி வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனை என்ன நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்மா காலை பிடிச்சி அழுதாங்க. அழுதுட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு அதே ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க சார். அவ்வளோ பெரிய ஆக்டர் வந்துட்டு எங்கள் அம்மா காலை பிடிக்கும்போது நம்ம அவர் நான் இங்கே இருக்கிற தெம்பு கூட அவருக்கு இல்லைங்க சார். அவர் வந்துட்டு ஆள் வீக் ஆகிட்டார், முடி வெட்டாமல் ஒரு மாதிரி ஆகிட்டார். ஆள் பார்க்கவே ரொம்ப டல்லாக இருந்தார்.
ஏன் உங்கள் காலில் மட்டும்தான் விழுந்தாங்களா? இல்லை எல்லாரும் இல்லை அவங்க ஃபேமிலி மட்டும்தான் விழுந்தாங்களா?
அம்மா காலில் தொட்டு அது தெரியலைங்க சார். நான் ஏன்னா ஒவ்வொரு ஃபேமிலியாக தான் போனோம். நான் வந்துட்டு அவர்கிட்ட வீடியோ காலில் கேட்டதே வந்துட்டு ஒன்றே ஒன்று தான். இந்த மாதிரி வந்துட்டு பாப்பாவை வந்துட்டு உங்களை பார்க்கணும் வந்துட்டாங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும், பாப்பா ஃபோட்டோ வச்சுன்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ கொண்டு போயிருந்தேன் நான். அது இல்லாமல் அவங்களுமே ஒரு ஃபோட்டோ நான் சொன்னனால எல்லா ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஒரு ஃபோட்டோ அரேஞ்ச் பண்ணி அந்த சின்ன ஃபோட்டோ அவங்க தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோ கொடுத்து இந்த ஃபோட்டோவில் வந்துட்டு எங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண கேளுங்க, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னாங்க. உங்கள் ஜாப்போ இல்லை ஒர்க்கோ இல்லை வேறு எதாவது பண்ணணும்னா சொல்லுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இப்போதைக்கு வேணும்னு சொல்கிறோங்க சார், சொல்லிட்டோங்க சார். வேறு எதுவும் நாங்கள் கேட்கல.